கிழக்கு மாகாணத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் நான்காவது நாளாக இன்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிழக்கு மாகாண சபை வளாகத்தில் இந்த உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் அரசு ஆட்சேர்ப்புகளில் மாவட்ட ரீதியில் புறக்கணிப்புகள் இடம்பெறுவதாக அம்பாறை மாவட்ட tamil பட்டதாரிகள் குறிப்பிடுகின்றனர்.
எங்களை கஷ்டப்பட்டு படிப்பிச்சவங்க எங்க தாய் தகப்பன் எங்களோட படிப்பால நல்லா இருக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எங்களுக்கு இந்த தீர்மானம் ஒன்றுமே இன்னும் எட்டப்படல. எல்லாரும் பாறாங்க, சொல்றாங்க நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம். ஆனா தீர்மானம் முடிவு ஒன்று சொல்லுவாங்கல்ல. வந்து முதல் நாள் சரியான மழையும் பெய்யல, சட்டையெல்லாம் ஃபுல்லா நனைஞ்சி திருப்பி நாங்க உடுப்பு மாத்தி தொடர்ந்து இப்படியே இருக்கோம்.
பலர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சென்று வைத்தியம் பெற்ற நிலையில் பல சிரமங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எங்களுக்கு மிகவும் விரைவில் அரசாங்கம் எங்களுக்கு நியமனத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களுக்கான எழுத்து மூலமான ஒரு ஆவணத்தை பெற்றுத்தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது கிடைக்காத பட்சத்தில் இந்த உண்ணாவிரத போராட்டமானது தொடர்ந்து செல்லும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன அடிப்படையான ஒடுக்குமுறைகள் நிறையவே எங்களிடம் எங்கள் மத்தியில் காணப்படுகிறது. அதை இன்று வந்து எடுத்துக் கூறுவதற்கு முன்வந்த போதும் அவர்களுடைய பதில்கள் எங்களுக்கு சாத்தியப்பாடு குறைந்ததாகவும் அவர்களுடைய பதில்கள் முற்று முழுதாக எங்களை இன்னும் புறக்கணிப்பதாகவே காணப்படுகிறது.
இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வேலையேற்ற பட்டதாரிகள் இணைந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.